நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்க விலை பார்த்தீங்கன்னா நேற்று தமிழ் வருட பிறப்பன்னைக்கு லைட்டாக சரிஞ்சிருந்தது நண்பர்களே. இந்நிலையில் இன்னைக்கு கொஞ்சம் நல்லாவே சரிஞ்சிருக்கு. வாங்க நண்பர்களே, தங்கம் சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத நாம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தங்கத்தின் விலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க டுவெண்ட்டி டூ கேரட் பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபாய். கிராமுக்கு ஒரு முப்பத்தி அஞ்சு ரூபாய் சரிஞ்சிருக்கு. இதுல சவரன் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபாய். சவரனுக்கு இருநூத்தி எண்பது ரூபாய், கிட்டத்தட்ட முந்நூறு ரூபாய் இன்னைக்கு சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, நம்ம சேனல் இன்னைக்கு தான் யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நம்ம சேனல்ல டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை உங்களுக்காக அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நண்பர்களே. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் பாத்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு ரூபாய். கிராமுக்கு ஒரு முப்பத்தி மூணு ரூபாய் சரிஞ்சிருக்கு. இதுல சவரன் எழுபத்தி ஆறாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு ரூபாய். சவரனுக்கு இருநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் இன்னைக்கு சரிஞ்சிருக்கு நண்பர்களே. நம்ம சேனலை தொடர்ந்து பாக்குற நண்பர்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா கூட பரவாயில்ல நண்பர்களே, இந்த வீடியோக்கு இப்போ ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி விலையில இன்னைக்கு எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. ஒரு கிராம் பாத்தீங்கன்னா நூத்தி பத்து ரூபாய். ஒரு கிலோ பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய். நேத்து விற்பனையான அதே விலைக்கே தான் நண்பர்களே வெள்ளி இன்னைக்கு விற்பனை பண்றாங்க. வெள்ளி விலையில எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. தங்கம் விலை மட்டும் லைட்டா சரிஞ்சிருக்கு. சரி நண்பர்களே, இன்னைக்கு இதுதான் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. இது வரைக்குமே நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பயாவது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். குறையும் போது நான் அப்டேட் பண்ணும்போது உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு அந்த அன்னைக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க நண்பர்களே. நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் அந்த லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளை காலை பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.